வணக்கம். இன்றைய டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. தமிழகம் முழுவதும் பனை மற்றும் தென்னை மரங்களில் கள் இறக்க தமிழக அரசு அனுமதி அளிக்க வேண்டும். சத்திரியர் சான்றோர் படை கட்சியின் நிறுவன தலைவர் ஹரிநாடார் வேண்டுகோள். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அருகே தமிழக கேரள எல்லை ஒட்டியுள்ள மீனாட்சிபுரத்தில் சுதந்திர போராட்ட வீரர் கட்டுத்தடிக்காரர் கொங்கு குணாளன் நாடார் இருநூற்றி இருபதாவது பிறந்தநாள் விழா அகில இந்திய நாடார் நலசங்கம் சார்பாக நிறுவன தலைவர் முருகானந்தம் தலைமையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் எட்டு மணி அளவில் மீனாட்சிபுரம் தலைமை அலுவலகம் அருகே உள்ள திடலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட சத்திரியர் சான்றோர் படை கட்சியின் நிறுவன தலைவர் ஹரி நாடார் கலந்து கொண்டு கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடார் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் சுதந்திர போராட்ட தியாகி கொங்கு குணாளன் நாடாருக்கு வெண்கல சிலை மற்றும் மணிமண்டபம் தமிழக அரசு சார்பாக கட்டிட வேண்டும், தமிழகம் முழுவதும் தென்னை மற்றும் பனை மரங்களில் கள் இறக்குவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சத்திரியர் சான்றோர் படை மற்றும் அகில இந்திய நாடார் நலசங்கம் கட்சிகளின் சார்பாக தமிழகம் முழுவதும் வேட்பாளர்கள் நிறுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சத்திரியர் சான்றோர் படை நிறுவன தலைவர் ஹரி நாடார், மாநில பொதுச் செயலாளர் திராவிடமணி நாடார், தமிழ்நாடு நாடார் சங்கம் தலைவர் முத்துரமேஷ் நாடார், அகில இந்திய நாடார் நலசங்கம் நிறுவன தலைவர் முருகானந்தம் முருகானந்தம் மாநில பொதுச் செயலாளர் அருண் நாடார், மாநில பொருளாளர் ரமேஷ் நாடார், அகில இந்திய நாடார் நலசங்கம் அமைப்பாளர் பஞ்சலிங்கம் நாடார், கேரளா மாநில பொருளாளர் பிரபு நாடார், மேற்கு ஒன்றிய தலைவர் நாகராஜ் நாடார், வடக்கு ஒன்றிய தலைவர் பார்த்திபன் நாடார் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், கட்சியினர் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.